நான் கேட்பேன், நான் சத்தியமாக கேட்பேன் இருந்தா.
அவர் இருந்திருந்தா கேட்டிருப்பாரு.
இருங்க, நாங்க கேட்ட கேள்விக்கு நீங்க தவிர்த்து போனீங்க, நாங்க அமைதியாயிட்டோம்.
ஏங்க அவங்க அரசியல் இருந்தால் வேற மாதிரி. ஏங்க அவங்க அரசியலும் சேர்க்குறாங்க, ஜாதி சேர்க்குறாங்க. எங்கள் சங்கம் அப்படி சேர்க்கலங்க தான் நான் சொல்ல வந்தேன்.
பேர் ஜோக்கா அப்படின்னு சொன்ன நெல்லை சாலமன் 800 படம் டப்பிங் இன்சார்ஜா பண்ணியிருக்கேன்.
சார் நீங்கள் அரசியல் சங்க ஜாதி ஒன்று சேர்க்குறீங்க. நாங்கள் அரசியலும் கேட்கல, ஜாதி கேட்கல. எங்கே வந்தாலும் சினிமா சம்பந்தமாக மட்டுமே பேட்டி கேளுங்க. இல்லைப்பா கேட்க கூட சொல்லவில்ல. ஆஹா, தவிர சினிமா பற்றி கேளுன்னு சொல்ல வரேன். இரு இரு, இது அரசியல் கேட்காதீங்கன்னு சொல்ல வரேன். நான் சொல்ல கொஞ்சம் புரிஞ்சுங்க.
பேர் ஜோக்கா அப்படின்னு சொன்ன நெல்லை சாலமன் 800 படம் டப்பிங் இன்சார்ஜா பண்ணியிருக்கேன். சார் படம் கூட நான் தான் டப்பிங் ஆர்டிஸ்ட் இன்சார்ஜா பண்ணியிருக்கேன். அப்போ கூட பிரபலம் ஆகலை. இப்போ சந்தோஷமா இருக்கு. தயாரிப்பாளர் வந்து எங்கள் உறவினர், ஹீரோ வெற்றியும் உறவினர். தனுஷ் எனக்கு நடிக்கிறதுக்கு சான்ஸ் தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த படத்தினுடைய ரைட்ரு ஜெகன்மோகன். எல்லாருமே இந்த டீம் ஜெயிக்கணும். அதுக்காக நான் வாழ்த்து குறிக்கிறேன். இதுக்கு பேர் ஜோக் இல்லை, இதுக்கு பேர் உண்மை.
சாக்கு. ஓகே.
ஒரு சின்ன ஒரு மீடியாவில் ஒரு இது வார்த்தை, இதை நான் ஒரு தயாரிப்பாளர் சங்க தலைவராக பேசுகிறேன், கேட்டுங்க. எங்கே வந்தாலும் சினிமா சம்பந்தமாக மட்டுமே பேட்டி கேளுங்க. இருப்பா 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 ஆடியோ இது வந்து இரு இரு இது அரசியல் கேட்காதீங்கன்னு சொல்ல நான் சொல்ல கொஞ்சம் புரிஞ்சுங்க. இது சினிமா. அவர் வந்து இப்போ கோடி நாள் படம் போட்டு படம் எடுக்கும்போது நம்ம அரசியல் போட்டு டென்ட் மாறி போய் ஒன்று இது இது இரு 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 இருப்பா இரு.
டேரக்டர் சொன்னாருன்னு என்ன சொன்னாருன்னா, பெரிய பெரிய அரசியல வந்து மாற்றம் கொண்டு வர முடியும்னு சொன்னாரு இந்த படம் பிடிச்ச டேரக்டர் வந்து டேரக்டர் சொன்ன விஷயத்தை கேட்கல.
இதே போன மாதிரி இதே கோயில் இருங்க. இருப்பா இருப்பா சொல்ல கேளுங்க. எல்லாம் பேசக்கூடாது.
அது பூஜை ஆரம்பத்திலே கேட்கப்படாதுல்ல இந்த கேள்வியை.
இரு இருங்க இருங்க இரு இரு இருப்பா.
இது ஒரு கான்ட்ரவர்சி மாதிரி இதாயிடுச்சு.
3 மாதம் முன்ன இரு, 3 மாதம் முன்ன இரு கோட்டில இரு இரு 3 மாதம் முன்ன இதே கோயிலில் படம்
ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
இல்லைப்பா கேட்க கூட சொல்ல வரல. ஆஹா, தவிர சினிமா பற்றி கேளுன்னு சொல்ல வரேன். அல்ல இல்லைங்க, அரசியலை பற்றி கேட்கறதுக்கு போது அது அரசியல்லாம் கேட்கலாம். இப்போ நான் தவிர்க்கலைங்க உங்களை. என்ன காரணம்
சார், இந்த படத்துக்கு மத்திய அரசு தவையும் தேவை, மாநில அரசு தயவும் தேவை.
தேவை? நான் என்ன சொன்னேன்?
அதனால ஏதாவது கான்ட்ரவர்சா ஏதாவது போட்டு அது தீ பரவிடாம ரெண்டு ஆட்சியும் உடைய தயவும் தேவைப்படுது.
இருங்க கேளுங்க, நான் கேட்கலன்னு சொல்லல. ஒரு ஹீரோ பற்றி கேளுங்க, அவர் என்ன நடிக்க அதை கேளுங்க. ரெண்டாவது இருங்க இருங்க ஒரு நேரத்தில் இருங்க, ஒரு நேரத்தில் இருங்க.
போ போ போ.
சினிமா இது.
தந்தி, தினத்தந்தி, தினகரன், மாலை மலை இப்படி எல்லாரும் கேட்டாங்க. நான் கேட்கல சொல்லல. அவங்க சினிமா பற்றி தான் கேட்டிருந்தாங்க அன்னைக்கெல்லாம். அதுதான் சொல்ல வரேன்.
சார், ஒரு நிமிஷம் சார், நீங்க இவ்வளவு சொல்றீங்கல்ல, நீங்க இதே வந்து ரஞ்சித் சார் கிட்டயும் மாரி செல்வராஜ் கிட்டயும் மற்ற நிறைய பேர் நிறைய டேரக்டர் வந்து அரசியல் பேசுறாங்க சினிமா மேடையில்.
ஆமாம்
இருங்க இருங்க சார், இருங்க இருங்க.
சார், அது அவங்க ஆமாம்.
ஏன் அவங்க கிட்ட நீங்க வந்து நீங்க மேடையில் பேசும்போது நீங்க அதெல்லாம் பேசுன்னு கேட்க கூடாது. நீங்க ஏன் கேட்க மாட்டீங்க?
ஏன்
உங்களுக்கு மட்டும் ஏன் கேட்கறீங்க?
அவர் இருந்திருந்தா கேட்டிருப்பாரு.
நான் கேட்பேன், நான் சத்தியமாக கேட்பேன் இருந்தா.
இருங்க, நாங்க கேட்ட கேள்விக்கு நீங்க தவிர்த்துட்டு போனீங்க, நாங்க அமைதியாயிட்டோம்.
ஏங்க அவங்க அரசியல் இருந்தால் வேற மாதிரி. ஏங்க அவங்க அரசியலும் சேர்க்குறாங்க, ஜாதி சேர்க்குறாங்க. எங்கள் சங்கம் அப்படி சேர்க்கலங்க தான் நான் சொல்ல வந்தேன்.
நாங்க கேள்வி கேட்டது நான் அவரை தவிர்த்த உடனே நான் கம்முன்னு போயிட்டோம்.
புரிஞ்சு சார்? நீங்கள் அரசியல் சங்க ஜாதி ஒன்று சேர்க்குறீங்க. நாங்கள் அரசியலும் கேட்கல, ஜாதியும் கேட்கல. எங்களோட சினிமாவுக்கு தான் இதை லட்சியமாக சொன்னோம். அதனால தான் சொல்ல என்ன, நான்லாம் 30 வருஷத்துக்கு மேலே இருக்கிறதுனால அன்னைக்கு இருங்க இருங்க சுப்பையா, அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தினத்தந்தி, தினகரன், மாலை மலர், மாலை முரசு இப்படி பல பேப்பர்லாம் இருந்தப்ப அவங்க வந்து அந்தந்த இதை ஹீரோ ஹீரோயின் வந்து பேட்டி கேட்பாங்க.
சார், அவங்க எல்லாம் அரசியல் வந்து சமுதாயத்தை வச்சு அரசியல் பண்ணும்போது இது பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
அரசியல் கேட்காம தான் சொல்ல வந்தார். வேறு யாரும் தப்பா நினைக்கணும். நன்றி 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 நன்றி.
அனைவருக்கும் நன்றி. நன்றி நண்பர்களே. தயவுசெய்து.
இதுதான் அதுதான்.
எனக்கு இடையில நிறையா கேரளா வந்து நடிக்க கூப்பிட்டாங்க. எனக்கு ரொம்ப கொஞ்சம் தயக்கம், நடிகராக போகிறதுக்கும் தயங்கிட்டே இருந்தேன். நிறைய கொஞ்சம் நிறைய அவாய்ட் பண்ணியிருக்கேன். இவர் வந்து அந்த கதை சொன்னார். கதை சொல்லும்போது அந்த கேரக்டர் பிடிச்சி போச்சு. இந்த கதையில் உள்ள கேரக்டர் சமூகத்துக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்கிற ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் பிடிச்சதுனால தான் சரி இது நடிக்கலாங்கிறது நான் ஒத்துக்கிட்டேன். இன்னொன்று மருத்துவம், நான் ஏற்கனவே திருப்பதியிலேயே இதே மாதிரி நான் சொல்லியிருக்கேன். திருப்பதி படத்தில் அஜித் சார் நடித்த படத்தில் இந்த பிரசவங்கிறது 2 உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். அது வந்து எல்லா ஹாஸ்பிட்டலுமே பிரசவம் வந்து இலவசமாக பண்ணணுங்கிறது அதில் ஒரு நான் வலியுறுத்திருந்தேன். அது ஒரு பாயிண்ட் தான், பிரசவம் வந்து இலவச திட்டமாக அறிவிக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் இதில் வந்து டோட்டலாக மருத்துவம் எந்த அளவுக்கு வியாபாரம் ஆக்கப்பட்டிருக்கு, மருத்துவத்தினால அடித்தள மக்கள் நடுத்தர மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதில் உங்களுக்கு ஒரு கேரக்டர், ஒரு நல்ல கேரக்டர், சமூகத்துக்கு நல்ல விஷயம் சொல்கிற கேரக்டர். அது அந்த கேரக்டர் பிடிச்சதுனால தான் ஸோ நடிச்சிடலாம்ட்டு ஒத்துக்கிட்டேன்.
வாழ்த்துக்கள்.
படத்துல நிறைய அரசியல், இந்த படத்தை பார்த்தா நிறைய அரசியல் இருக்கு உங்களுக்கு படத்துல. நீங்க இப்போ நீங்களும் அரசியல் இருக்கீங்க. இப்போ நீட்டுன்னு ஒரு பிரச்சனை இருக்கு, சரிங்களா? நம்ம தமிழ்நாட்டுல வந்து 40 சீட்டு வாங்கி நீட்டை வந்து ரத்து பண்ண முடியல. ஆனா வந்து மேல வந்து நீங்க வந்து 400 சொன்னீங்க, உங்க இதுலயே சொல்றேன் 400 சொன்னீங்க. இப்போ 238 தான் சம்திங் வந்திருக்கு. அதை பத்தி ஏன்னா பெரிய அரசியல் இருக்கு படத்துல, அந்த அரசியல் இந்த அரசியல் மேட்ச் பண்ணாங்க.
இல்லை, நம்ம அரசியலுக்குள்ள போவோம். இல்லை இல்லை,
இது அரசியல் ஒன்றும் அரசியல் வேணாம்.
உள்ளே போகணும். அது இல்லை சினிமா, இது சினிமாப்பா.
ஓகே ஓகே, ஆமாம், இது அரசியல் இங்கே வேணாம்.
என்னப்பா நீ மோன நீ நம்ம அரசியலில் தனியாக கூட இது வந்து படம்.
ஓகே என்ன ஓகே. ஆமாம், இந்த படம் நான் HEALER ஒரு நல்ல விஷயத்தை மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு கதை.
ஆமாம், இது cinema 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 cinema.
ஆமாம்.
Done.
இல்லைன்னு ஒரு கதை.
இந்த HEALER படம்.